முதலாவதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ரூபாய் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்று கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள பதினைந்து மருத்துவ கட்டடங்களை திறந்து வைக்குமாறும், ரூபாய் இருபத்தி நாலு கோடி செலவில் உணவு பகுப்பாய்வு கூடங்களில் நிறுவப்பட்டுள்ள அதிநவீன உபகரணங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்குமாறும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி ஆணையரகத்தின் சார்பில் ரூபாய் இருபது புள்ளி ஒன்று ஐந்து கோடி செலவில் கட்டப்பட உள்ள எட்டு கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழக அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சிறப்பான மருத்துவ உள்கட்டமைப்புடன் மகத்தான சேவைகளை தமிழக மக்கள் தங்கு தடையின்றி பெறுவதன் மூலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே தன்னிகரற்ற மாநிலமாய் திகழ்ந்து வருகிறது. இதனை மேலும் மெருகேற்றும் விதத்தில் ரூபாய் நூற்று எழுபத்து மூன்று புள்ளி எட்டு ஒன்று கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு மருத்துவமனை கட்டடங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரகத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனை கட்டடம், நீலகிரி மாவட்டம் கூடலூர் அரசு தலைமை மருத்துவமனை விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, கண் மருத்துவ பிரிவு கட்டடம், வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அறுபது படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவமனை கட்டடம், மதுரை மாவட்டம் மேலூர் அரசு மருத்துவமனையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டடம், பழனி அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் சங்கராபுரம் அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டடங்கள், தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகத்தின் கீழ் ஏழு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள மருத்துவ கிடங்கு கட்டிடங்கள், உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் கீழ் மூன்று மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள உணவு பகுப்பாய்வு ஆய்வகங்களுக்கான உயர்தர உபகரணங்கள், மதுரை உணவு பகுப்பாய்வு கூட புதிய ஆய்வக கட்டடம், சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட மருந்து கட்டுப்பாடு இயக்குநரக கட்டடங்கள், இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள். ஆக மொத்தம் ரூபாய் நூற்று எழுபத்து மூன்று புள்ளி எட்டு ஒன்று கோடி செலவிலான மருத்துவமனை கட்டடங்கள், இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான அதிநவீன உபகரணங்கள் மற்றும் ரூபாய் இருபது புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பீட்டிலான மருத்துவமனை கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
அடுத்ததாக வேலூர் மாவட்டம் காட்பாடி அரசு மருத்துவமனையிலிருந்து இணைய வழியாக இணைந்துள்ள மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை ஒரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களே, மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவமனை காட்பாடி தொகுதியிலே மைய பகுதியில் இருக்கிறது. எனவே ஏழை எளியவர்கள் அவர்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கு வசதி செய்திருக்கிறது. எனவே இது குறித்து நான் முதலமைச்சரிடத்தை கேட்ட பொழுது இதில் என்னென்ன பிரிவு வேண்டுமோ அத்தனையும் கொடுக்க சொன்னார்கள். ஆகையினாலே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை காட்பாடி தொகுதி மக்கள் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நான் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் பேசுகிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் இருநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பிலான பல்வேறு மருத்துவ உட்கட்டமைப்பு பணிகள் நடைபெற்றுள்ளன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட உங்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒன்பது முகாம்கள் மூலம் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு பயனாளிகள் பங்கேற்று பலனடைந்துள்ளனர். மேலும் பழனி அரசு மருத்துவமனை சுமார் எழுபது கோடி மதிப்பீட்டில் நானூறு படுக்கை வசதிகளுடன் தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சுமார் ஒன்பது கோடி மதிப்பீட்டிலான இந்த மருத்துவமனை கட்டிடம் ஐம்பது ஐம்பத்தாறு கூடுதல் படுக்கைகளுடன் அவசர சிகிச்சை பிரிவு, தாய் பிரிவுகளுடன் இன்று பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பழனி நகராட்சியை சுற்றியுள்ள கிராமப்புற மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் பயன்பாட்டிற்கு மருத்துவமனை கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றி. இறுதியாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர் மாவட்டத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் இதுவரை ஒன்பது முகாம்கள் நடத்தப்பட்டு பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பொதுமக்கள் பயன்பெற்றுள்ளனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் திருப்பத்தூரின் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. இதில் நானூத்தி நாற்பது படுக்கை வசதிகள் உள்ளன. திருப்பத்தூர் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கூடுதல் படுக்கை வசதியுடன் கூடிய கட்டிடம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ரூபாய் ஐம்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் கூடுதலாக நூத்தி அறுபது படுக்கை வசதிகளுடன் காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட பொதுமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வணக்கம் வணக்கங்கள் சார். ரூபாய் நூற்றி எழுபத்தி மூன்று கோடியே எண்பத்தோரு லட்சம் செலவிலான மருத்துவமனை கட்டிடங்கள், இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டிலான அதிநவீன உபகரணங்கள் மற்றும் இருபது கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டிலான மருத்துவமனை கட்டிடங்களுக்கு காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டிய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.